Fresh layout approval, புதிய மனைப்பிரிவு ஒப்புதல். திட்டமில்லா பகுதி, அதாவது நான் பிளானிங் ஏரியா. நான் பிளானிங் ஏரியாவில் வந்து உங்களுடைய வருவாய்த்துறை ஆவணமான பட்டால வந்து புஞ்சை நஞ்சை என்று வகைப்பாடு உள்ளது. புஞ்சைக்கு வந்து நீங்கள் வந்து மாவட்ட இணை இயக்குனர் விவசாயத்துறை, அதாவது ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர்கிட்ட வந்து நீங்கள் மனைப்பிரிவு வந்து பிரிப்பதற்கு வந்து தடையில்லா சான்று கோரணும். ஒருவேளை வந்து நஞ்சைன்னு இருந்துச்சுன்னா மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வந்து நீங்கள் மனைப்பிரிவு பிரிவுக்கு தடையில்லா சான்று கோரணும். ரைட், இதெல்லாம் வாங்கிட்டீங்க. திட்டமில்லா பகுதியில் வந்து பத்து ஏக்கருக்கு மேலே ஒரு நபர் வந்து ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரு அந்த மாதிரி நீங்கள் வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து கோரணும் அப்படின்னா சம்மந்தப்பட்ட ந மாவட்ட நகர் ஒருங்கிணைப்பு இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து முறையாக வந்து பதிவேற்றம் செஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து அதை வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சென்னை அவர்களுக்கு அனுப்பி உங்கள் கோப்பு அனுப்பப்பட்டு அவர் வந்து சாலை மாதிரி வரைபடம் வந்து ஒப்புதல் அளிப்பார். அதை நீங்கள் பதிஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சென்னை அவர்களால் வந்து உங்கள் மனைப்பிரிவுக்கு வந்து ஒப்புதல் வழங்கப்படும். நீங்கள் அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் வந்து நீங்கள் வந்து இறுதி ஒப்புதலை வாங்கிக்கிட்டு உள்ளாட்சி அமைப்பான சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்பில் வந்து நீங்கள் வந்து தொடர் நடவடிக்கையாக ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம்.